To Naalaiya Arasau Athigari YouTube channel. இப்போ நம்ம வந்து தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி கான்செப்ட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தனி வட்டியில் வந்து ஒரு 10 சம்ஸ் போல் லிஸ்ட் அவுட், 10 டைப்ஸ் போல் வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு தனி வட்டி கண்டுபிடித்தல், இந்த ஃபஸ்ட்டு டைப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது அசல் கண்டுபிடித்தல். இந்த செகண்ட் டைப் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ தனி வட்டி கொடுத்துட்டாங்க. நம்ம இவ்வளோ நேரம் கண்டுபிடிச்சிட்டு இருந்த சம்ஸ் எல்லாமே தனி வட்டி கண்டுபிடிச்சோம். இப்போ தனி வட்டியே இங்கே கொடுத்துட்டாங்க, வட்டி வீதமும் கொடுத்துட்டாங்க, காலமும் கொடுத்துட்டாங்க. அப்போனா அசல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி வேணாலும் கேளுங்க, எது கேட்டாலும் ஒரே ஃபார்முலா தான். அந்த SI simple interest is equal to P into N into R divided 100. So என்னென்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதில் அந்த வேல்யூவையெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அந்த கொடுக்காத வேல்யூவை மட்டும் அதே ஆல்ஃபபெட்டிக் லெட்டரை வச்சு ஒரே சைடு கொண்டு வந்து நம்ம அந்த சிம்பிளிஃபை பண்ணுறது தான் இந்த கான்செப்ட். ஓகேவா? ஸோ இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? 200. ஸோ 200 அப்படியே போட்டுக்கோ. பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஓ, பியோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அதை அப்படியே பின்னு வச்சுக்கோங்க. அடுத்து என்னோட வேல்யூ என்ன? அடுத்து என்னோட வேல்யூ என்ன? 4 இயர்ஸ். ஸோ 4 போட்டுக்கோங்க. அடுத்து வட்டி வீதமும் 4 தான், அதே டிவைடட் 100. அவ்வளோதான். சிம்பிளிஃபிகேஷன் ஈஸியாக பண்ணிடலாம் இல்லையா? ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்மளுக்கு எது தேவையோ அதை மட்டும் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ 200. ஓகேவா? இப்போ இஸ் ஈக்குவல்ட்டை தாண்டி வர்றப்ப ஒரு பின்னத்தில் கீழே உள்ளதெல்லாம் மேலே போயிடும், மேலே உள்ளதெல்லாம் கீழே வந்துடும். அந்த வகையில் பார்த்தா கீழே இருக்கிற 100 இஸ் ஈக்குவல்ட்டை தாண்டி வர்றப்ப மேலே வந்துடும். அதே மாதிரி மேலே இருக்கிற 2 நாளுமே கீழே வந்துடும். அவ்வளோதான். ஸோ இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு பி அசல் கிடச்சிரும். ஸோ ஒரு நாள் 4, 25 நாள் 100. ஸோ ஒரு நாள் 4, 50 நாள் 200. ஸோ 25 5 எத்தனை? 125 வரும். அப்போ இதை நம்ம வந்து 1250 ரூபா தான் என்ன அசல் தொகை. 1250 ரூபா தான் என்ன அசல். ஸோ அப்போ பியோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நம்மளுக்கு தேவையானது ஃபார்முலா. ஃபார்முலாவை மெமரி பண்ணிக்கிட்டிங்கன்னா எந்த வேல்யூ கேட்குறாங்களோ அந்த வேல்யூக்கான ஆல்ஃபபெட்டிக் லெட்டரை மட்டும் வச்சுட்டு மீதி ஆல்ஃபபெட்டிக் லெட்டர்ஸ்க்கு இப்போ வட்டினா வட்டியை சப்ஸ்டியூட் பண்ணோம், தனி வட்டினா தனி வட்டி சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு சிம்பிளிஃபை மெத்தடில் ஈக்குவேஷன் கிடைக்கும். அப்படியே சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்ம ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடலாம். ஓகேவா? அப்போ அந்த வகையில் பியோட வேல்யூ 1250. ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர்.